வசனம் என்ன சொல்லு தெரியுமா? என் நாமத்திற்கு பயந்திருக்கிறவர்கள் மேல். அப்ப கர்த்தருடைய நாமத்தை குறித்த பயம் நமக்கு இருக்கணும். ஐயோ, அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசுத்தம் உள்ளவர், என்னை காண்கிறவர், என்னை நோக்கி கொண்டிருக்கிறவர் என்று அவருக்கு பயப்படுகிற பயத்தோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். அப்போதான் நீதியின் சூரியனாகிய வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில் உதிப்பதையும் இருள் விலகுவதையும் நம்ம காண முடியும். இஷ்டம் போல வாழ்ந்துட்டு கர்த்தருக்கு குறித்த பயமே இல்லாம அல்ல ஆண்டவர் பார்த்துக்குவார்னு இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டிருந்தா எப்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும்? அப்போ தேவனை குறித்த பயம், கர்த்தருக்கு பயந்தா பொல்லாப்புக்கு விலகணுமா? அவங்க தான் உண்மையா கர்த்தருக்கு பயப்படுறவங்க. அப்போ இந்த பாவங்களுக்கு விலகி ஜீவிக்க நம்ம அர்ப்பணித்துக் கொள்ளணும். சரியா? நீங்க இன்றைக்கு உங்களுடைய உலக வாழ்க்கைக்குள்ளே செல்ல போறீங்க. படிக்கிற இடம், வேலை செய்யற இடம், பிஸ்னஸ் பண்ற இடம், நம்ம சுற்றிலும் பாவ சோதனை வரும். கர்த்தருடைய பயத்தோடு இருந்தா எந்த பாவத்துக்கும் நம்ம இடம் கொடுக்க மாட்டோம். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். நான் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறேன் அப்படின்னு ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா இருளெல்லாம் விலகும்படி அவர் நீதியின் சூரியனாய் உங்களுடைய வாழ்க்கையில உதிப்பார். அப்படி ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, உமக்கு எப்பவுமே நான் பயந்து ஆண்டவரே பொல்லாப்புக்கு நான் விலகி வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என் வாழ்க்கையில இருக்கிற இருள் நீங்கும்படி இயேசுவே நீர் நீதியின் சூரியனாக எனக்கு உதிக்கணும். எங்க குடும்பத்துல எங்க வாழ்க்கையில நீதியின் சூரியனாகிய இயேசு உதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஜெபத்தை கேட்டீர். இந்த மகன் இந்த மகளுடைய குடும்பத்துல நீர் நீதியின் சூரியனாய் உதித்து இருளை விலக்கி போடுகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.